எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் வெண்ணிலாக்கா. இத்தனை நாள் வீட்டில் இல்லை, அதனால் நான் வீடியோ போடலை. வீட்டில் சமைக்கும் போது வீடியோ போடுவேன்னு சொல்லியிருக்கீங்க, அதை நான் போடலை. இப்போ தான் வீட்டில் இருந்தேன். மீன் குழம்பு வச்சு மீன் ஃப்ரை பண்ணி சாப்பாடு வடித்து வச்சுட்டேன். 4 மணிக்கு ஷோ கிளம்பணும், புதுக்கோட்டை. மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க. அது இல்லாமல் பீட்ரூட் ஜூஸ் குடிங்க, ரொம்ப நல்லது. பீட்ரூட் இந்த மாதிரி மிக்சரில் அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு கப் பால் ஊற்றி தண்ணி ஊற்றி அரைச்சி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லோரும் வீடியோ மென்ஷன் பண்ணி போடுறீங்க, அது என்னால் போட முடியல. ஹஸ்பண்ட் செல்லு வச்சுருப்பாங்க, ஒரு செல்லு தான் நாங்கள் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுறோம். வேலைக்கு போகும்போது அவங்க செல்லு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அதனால் மென்ஷன் பண்ண முடியல. ஸோ யாருமே கோச்சிக்காதீங்க. வீட்டில் சொல்கிறதானே நான் கேட்க முடியும். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து பத்திரமா இருங்க, சேஃப்டியாக இருங்க. ஷோ லாங்கில் இருந்தால் வராதிங்க, கிட்டக்க இருந்தால் வாங்க, ஓகேங்களா? எங்களை பார்க்க வந்துட்டு வீட்டில் எல்லோரும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? Bye, love you.